பின்பு மம்ரேயின் சமபூமியிலே ஆபிரகாமுக்கு தரிசனமான கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஒரு உற்பவ கால திட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்துக்கு திரும்ப வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். சாராள் நகைத்து, நான் கிழவியாயிருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்லுவாளே என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். சோதோம் கோமோராவுக்கு செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைக்காமல் அறிவித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிரகாம் கர்த்தருக்கு சமீபமாய் சேர்ந்து, துன்மார்க்கனோடே நீதிமானையும் அழிப்பீரோ, பட்டணத்துக்குள்ளே ஒருவேளை ஐம்பது நீதிமான்கள் இருப்பார்கள் என்றபோது, நான் சோதோமில் ஐம்பது நீதிமான்களை கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். பின்னும் ஆபிரகாம், ஒருவேளை ஐம்பது நீதிமான்களுக்கு ஐந்து பேர் குறைந்திருப்பார்கள் என்றபோது, நான் நாற்பத்தைந்து நீதிமான்களை அங்கே கண்டால் அதை அழிப்பதில்லை என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். பின்னும் ஆபிரகாம், நாற்பது நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றபோது, நாற்பது நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். முப்பது நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்று ஆபிரகாம் கேட்டபோது, நான் முப்பது நீதிமான்களை அங்கே கண்டால் அதை அழிப்பதில்லை என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். பின்னும் ஆபிரகாம், இருபது நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றபோது, இருபது நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். பத்து நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்று ஆபிரகாம் பேசத் துணிந்த போது, பத்து நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். சோதோம் பட்டணத்து சிறியோரும் பெரியோருமாகிய மனுஷருக்கு குருட்டாட்டம் பிடிக்க பண்ணிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். நாங்கள் இந்த ஸ்தலத்தை அழிக்கப் போகிறோம், இவர்கள் கூக்குரல் கர்த்தருடைய சமூகத்தில் பெரிதாயிருக்கிறது என்று லோத்துவிடம் தூதர்கள் சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கிழக்கு வெளுக்கும் போது கர்த்தருடைய தூதர் லோத்தை நோக்கி, பட்டணத்துக்கு வரும் தண்டனையில் நீ அழியாதபடிக்கு எழுந்து உன் மனைவியையும் இங்கே இருக்கிற உன் இரண்டு குமாரத்திகளையும் அழைத்து கொண்டு போ என்று சொல்லி அவனை துரிதப்படுத்தினார்கள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
லோத்து தாமதித்து கொண்டிருக்கும் போது அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய்விட்டார்கள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்று லோத்துவிடம் தூதர்கள் சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். லோத்து மலைக்கு ஓடிப்போக என்னால் முடியாது, அதோ அந்த ஊர், நான் அதற்கு ஓடிப்போகத்தக்கதாய் அது கிட்ட இருக்கிறது என்றபோது, நீ கேட்டுக்கொண்ட ஊரை நான் கவிழ்த்து போடாதபடிக்கு இந்த விஷயத்திலும் உனக்கு அனுக்கிரகம் பண்ணினேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். சோதோமின் மேலும் கோமோரோவின் மேலும் வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் வர்ஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்ட கர்த்தாவே ஸ்தோத்திரம். லோத்தின் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்புத்தூண் ஆனாள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராள் நிமித்தம் கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கை சொப்பனத்தில் எச்சரித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். அந்த மனுஷனுடைய மனைவியை அவனிடத்திற்கு அனுப்பிவிடு, அவன் ஒரு தீர்க்கதரிசி, நீ பிழைக்கும்படி அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான் என்று அபிமெலேக்கிடம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளின் நிமித்தம் அபிமெலேக்குடைய வீட்டாரின் கர்ப்பங்களை எல்லாம் அடைத்திருந்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்ட போது அபிமெலேக்கின் வீட்டாருக்கு அனுக்கிரகம் பண்ணிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிரகாம் முதிர்வயதாய் இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெறச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாம் நூறு வயதாயிருந்தார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். சாராள் ஆபிரகாமை நோக்கி, இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளும் என்றதால் துக்கமாயிருந்த ஆபிரகாமிடம், அது உனக்கு துக்கமாயிருக்க வேண்டாம், ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும், ஆதலால் சாராள் உனக்கு சொல்வதெல்லாவற்றையும் கேள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். அடிமை பெண்ணின் மகனும் உன் வித்தாயிருக்கிறபடியால் அவனையும் ஒரு ஜாதி ஆக்குவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
ஆகாரின் பிள்ளையின் சத்தத்தை கேட்ட தேவனே ஸ்தோத்திரம். ஆகாரை கூப்பிட்டு, பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்தில் தேவன் அவன் சத்தத்தை கேட்டார் என்று தேவதூதன் மூலம் பேசிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையிலே பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆகாருடைய கண்களை திறந்த தேவனே ஸ்தோத்திரம். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆகாரின் பிள்ளையுடனே இருந்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். அபிமெலேக்கும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் ஆபிரகாமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் என்றார்கள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிரகாம் பெர்சபாவிலே ஒரு தோப்பை உண்டாக்கி சதா காலமும் உள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை அவ்விடத்தில் தொழுது கொண்டான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிரகாமை சோதித்த தேவனே ஸ்தோத்திரம். உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆபிரகாம் தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தி அவனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்த போது, பிள்ளையாண்டார் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே என்று தம்முடைய தூதர் மூலம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஈசாக்குக்கு பதிலாக தகன பலிக்கு ஆட்டுக்கடாவை காண்பித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று ஆபிரகாம் பேரிட்டார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிரகாமை இரண்டாம் தர வானத்திலிருந்து தன் தூதர் மூலம் கூப்பிட்ட கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொள்ள ஆபிரகாமின் ஊழியக்காரனை நேர்வழியாய் நடத்திய கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஈசாக்குக்கு ரெபெக்காளை மனைவியாக கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஈசாக்கு ரெபெக்காளை விவாகம் பண்ணுகிற போது நாற்பது வயதாயிருந்தான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு வேண்டுதல் செய்தபோது அவன் வேண்டுதலை கேட்டருளிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, இரண்டு வித ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும், அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள், மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்று ரெபெக்காளிடம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். பஞ்ச காலத்தில் ஈசாக்குக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் குடியிரு என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ இந்த தேசத்திலே வாசம் பண்ணு என்று ஈசாக்கை கேராரிலே குடியிருக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தார். அவனை அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனை அடையச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். பேர்சபாவிலே ஈசாக்குக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடே இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாம் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம் என்று கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கும் அவன் சிநேகிதனாகிய அகுசாத்தும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் ஈசாக்கை தேடி வந்து சொன்னார்கள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணுகையில் சூரியன் அஸ்தமித்தபடியால் ராத்தங்கி நித்திரையாய் இருந்தபோது சொப்பனத்தில் பேசிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். உன் சந்ததி பூமியின் தூளை போலிருக்கும், நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். யாக்கோபு அந்த ஸ்தலத்துக்கு பெத்தேல் என்று பேரிட்டான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். யாக்கோபுக்கு லேயாள் மூலம் ரூபன், சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், செபுலோன் என்ற குமாரர்களையும் தீனாள் என்ற குமாரத்தியையும் கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். யாக்கோபுக்கு ராகேலின் வேலைக்காரியாகிய பில்காள் மூலம் தான் நப்தலி என்ற குமாரர்களை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
யாக்கோபுக்கு லேயாளின் வேலைக்காரியாகிய சில்பாள் மூலம் காத் ஆசேர் என்ற குமாரர்களை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். யாக்கோபுக்கு ராகேல் மூலம் யோசேப்பு பென்யமீன் என்ற குமாரரை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று யாகோபுவிடம் லாபான் சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். யாகோபு மிகவும் விருத்தி அடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரரும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனானான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். லாபானின் முகம் வேறுபட்டிருந்த போது யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்துக்கும் நீ திரும்பிப்போ, நான் உன்னோடே கூட இருப்பேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். யாகோபு தன் பிள்ளைகளையும் தன் மனைவிகளையும் தான் பதான் அராமில் சம்பாதித்த மிருக ஜீவன்களாகிய மந்தைகள் அனைத்தையும் தன் பொருட்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு கானான் தேசத்துக்கு போனான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். யாகோபை பின்தொடர்ந்து சென்ற லாபானிடம், நீ யாகோபோடே நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாய் இரு என்று சொப்பனத்தில் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். யாகோபு பிரயாணம் பண்ணுகையில் தேவதூதர்கள் அவனை சந்தித்தார்கள். அந்த ஸ்தலத்துக்கு மக்னாயீம் என்று பெயரிட்டார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கோலும் கையுமாய் யோர்தானை கடந்து போன யாகோபை இரண்டு பரிவாரங்களுடன் திரும்பி வரப்பண்ணிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று பொழுது விடிய வரை போராடிய யாகோபை ஆசீர்வதித்து இனி உன் பேர் இஸ்ரவேல் என்று அழைத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். யாகோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்துக்கு விலகி ஓடி போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்ற தேவனே ஸ்தோத்திரம். யாகோபின் குமாரரை அவர்களை சுற்றிலும் இருந்த பட்டணத்தார் பின்தொடராதபடிக்கு பயங்கரத்தை உண்டாக்கிய தேவனே ஸ்தோத்திரம். யாகோபு பெத்தேல் என்னும் லூசுக்கு வந்து அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த ஸ்தலத்துக்கு ஏல் பெத்தேல் என்று பெயரிட்டான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். யாகோபு பதான் அராமிலிருந்து வந்த பின்பு மறுபடியும் தரிசனமாகி ஆசீர்வதித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக. ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்கள் உன்னிடத்திலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள் என்ற தேவனே ஸ்தோத்திரம். நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன், உனக்கு பின் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன் என்ற தேவனே ஸ்தோத்திரம். யோசேப்புக்கு தான் செய்ய போகிற காரியத்தை சொப்பனத்தில் வெளிப்படுத்திய கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
எகிப்துக்கு சென்ற வர்த்தகரான மீதியானியர் மூலம் யோசேப்பை எகிப்துக்கு அடிமையாக அழைத்துச் செல்ல வைத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். யோசேப்பை எகிப்திலே பார்வோனின் பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்பவரிடத்தில் மீதியானியர் விற்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். யோசேப்பு செய்ததையெல்லாம் வாய்க்கப்பண்ணிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். யோசேப்பு நிமித்தம் போத்திபார் வீட்டை ஆசீர்வதித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். அடிமையான யோசேப்பின் கையிலே தனக்கு உண்டானதையெல்லாம் போத்திபார் ஒப்புவிக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். தேவனுக்கு விரோதமான பாவம் செய்யாதபடிக்கு தன்னை காத்து கொண்ட யோசேப்பு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட போதும் சிறைச்சாலை தலைவனுடைய தயவு கிடைக்கும்படி செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லும் ஞானத்தை யோசேப்புக்கு கொடுத்த தேவனே ஸ்தோத்திரம். சிறைச்சாலையில் இருந்த பானபாத்திரக்காரரின் தலைவனும் சுயம்பாயிகளின் தலைவனும் கண்ட சொப்பனத்துக்கு சரியான அர்த்தத்தை யோசேப்புக்கு வெளிப்படுத்திய தேவனே ஸ்தோத்திரம். எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் சொப்பனத்துக்கு மங்களமான உத்தரவு யோசேப்பு மூலம் அருளி செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறொருவன் உண்டோ என்றான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். பார்வோனின் அரண்மனைக்கும் எகிப்து தேசம் முழுவதுக்கும் யோசேப்பை அதிகாரியாக உயர்த்திய கர்த்தாவே ஸ்தோத்திரம். யோசேப்பின் சகோதரர் பத்து பேரை தானியம் கொள்ள எகிப்துக்கு போகச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். யோசேப்பின் சகோதரருக்கு யோசேப்பை வெளிப்படுத்த செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயிருக்கவும் வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார் என்று யோசேப்பு தன் சகோதரரிடம் சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். உங்கள் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள் என்று யோசேப்பிடம் பார்வோன் சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் தனக்கு உண்டான யாவையும் சேர்த்து கொண்டு புறப்பட்டு பெயெர்செபாவுக்கு போய் தன் தகப்பனாகிய ஈசாக்குடைய தேவனுக்கு பலியிட்ட போது இரவிலே தரிசனமான கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நான் உன்னுடனே எகிப்துக்கு வருவேன், நான் உன்னை திரும்பவும் வரப்பண்ணுவேன். யோசேப்பு தன் கையால் உன் கண்களை மூடுவான் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். யாக்கோபு பார்வோனை ஆசீர்வதித்தான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். யோசேப்பு மூலம் யாக்கோபையும் அவன் குமாரரையும் எகிப்திலே குடியிருக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.